கழுவிட்டு அதை ஒரு வறுத்துட்டு, இது வத்தல், வெள்ளைப்பூடு, மாசி கருவாடு பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். கருவாடு கருவாடு கருவாடுன்னு எல்லாரும் குனிஞ்சு குனிஞ்சு என்கிட்ட வாங்கணும். அப்போ நல்லாயிருக்கும். நிறையா கருவாடு அங்கேருந்து நான் ஆர்டர் சொல்லிடுவேன், அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு. நம்ம பொருள் தரமாக கொடுக்குறோம் இல்லையா? அதனால் வந்து அந்த மாதிரி கடவுளே, அந்த ஒரு நேரம் வந்துச்சுன்னா எனக்கு நான் கருவாடு வச்சுருக்கணும். ஹலோ, கருவாடு அனுப்பிச்சி விடுங்க, 20 கிலோ 30 கிலோ அப்படின்னு சொல்லிடுவேன். ஆமாம். 2 நாள் லீவ் போட்டாச்சு. 2 நாளைக்கு இருக்கும் போட்டு காலி பண்ணியாச்சு. நல்லா தார்பாய் போட்டு காய போடுறாங்க, பரவாயில்ல. தார்பாய் விரித்து ஒரு மண் இல்லாமல் காய போடுறாங்க. ஆயா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஆ முடிக்கிறேன். லைவ் முடிச்சிடவா? நந்தினிமா போயிட்டு வரீங்களா? ஆயா பாக்கெட் போட்டு அப்படியே படுத்துங்கிறேன். கருவாடு ரொம்ப இதாக ரொம்ப விற்கணும். எடை கழிச்சிட்டு. ஆ சரிப்பா. தங்கப்பிள்ள, நீங்கள் எடை மிஷின் வாங்கி கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. நான் பாட்டுக்கு எடையை வச்சு வச்சு தான்ப்பா போடுறேன். அது ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, மன திருப்தியாக இருக்குது.
ஆயா கொஞ்சம். சரிப்பா, சரிப்பா. போயிட்டு வரவா? சரி, லைவை முடிச்சிடவா? கருவாடு வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஆயா கருவாடு உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி விட்றேன். இல்லை பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்கு வரேன். சரிங்களா? கருவாட்டுக்கார ஆயான்னு பேர் வாங்கிடுவோம். சரியாப்பா? டைட்டாக போடணும் பாக்கெட், நகல விடாமல். இது நல்லாயிருக்கும். ஆ சரிப்பா, வச்சிடவா? பேராண்டி இருக்கீங்களா, போயிட்டீங்களா? ஆ. ஹாஸ்பிட்டலுக்கு போப்பா. 2 ரூபா தைலம் வாங்கி தேய்ப்பா. நந்தினிமா, 2 ரூபா தைலம் வாங்கி தேய்ங்க. ஆ, இந்த இங்கே லைவ் வரல, கமாண்ட் இங்கே வருது. சரியா? 2 ரூபா தைலம் காது பக்கமெல்லாம் தேய்ங்க, நல்லாயிருக்கும். நான் இந்த நாளைக்கு இந்த கருவாடு குழம்பு வச்சு காமிக்கிறேன். இன்றைக்கா நைட்டான்னு தெரியல, ஏதாவது ஒன்று செய்வோம். வத்தலை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதான்னு தெரியல. வத்தல் வத்தல் செம செம செம, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கஞ்சிக்கு குடிக்க, சோறுக்கு குடிக்க எல்லாமே நல்லாயிருக்கும்.